இதுதான் அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. நான் அப்படியே எடுக்கிறேன், நீங்கள் படிச்சுக்கிங்களா. இங்கே வைரவன்பட்டி இருக்குது, அப்புறம் குன்றக்குடி முருகர் கோயில் கூட இருக்குது. நம்ம அதுக்கும் போவோம். ஆனால் பெரிய விநாயகருங்க, பார்க்க பார்க்க ஹைட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் அப்படியே பாஸ்போர்ட் படிச்சுக்கலாம். இங்கே இந்த கோவிலுக்கு அந்த இதெல்லாம் இருக்கும். அது பேர் என்ன, அந்த ஃபோட்டோஸு, அந்த கேலண்டர்ஸு அதெல்லாம் கூட இங்கே விற்பாங்க. ஃபோட்டோஸு அதெல்லாம் அந்த கோயில்காரங்க நடத்துகிற இடம் அது. இந்த கடை தான். இது கோயிலோட வெப்சைட்டு. இன்றைக்கி என்னன்னு தெரில, கூட்டம் கம்மியாக இருக்குது. மற்ற நாள்லாம் அந்த விசேஷமான நாள் அப்படிலாம் வந்தோன்னா பயங்கரமான கூட்டம் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இவ்வளோதாங்க அந்த கோயில், பெரிய கோயில். ஆனால் சுற்றி எடுத்தால் நிறைய எடுக்கலாம், ஆனால் உள்ளே நம்ம எடுக்கக்கூடாது, தப்பு. அது எப்போவுமே நம்ம எடுத்ததில்லை எந்த கோயில்லையும். ஸோ நம்ம அப்படியே உள்ளே கிளம்புவோம். அது உள்ள யாகம் பண்ணிருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த கேட்டு போனேன், அந்த கேட்டு வெளியே வந்துட்டேன். அப்படியே நம்ம கிளம்பிட்டு தான் குன்றக்குடி. ஏற்கனவே வைரவன்பட்டி போனோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போது இந்த கோயில் வந்திருக்கோம், pillayarpatti. அடுத்தது குன்றக்குடி.